அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். சூரத்துல் கஹ்ஃப் தொடர்ந்து தஃப்சீர் பார்த்துட்டு இருக்கிறோம். நாற்பத்தி ரெண்டாவது ஆயத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பதாவது ஆயத் வரைக்கும் இறைவன் பல இடங்களில் நமக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, கடைசி வரைக்கும் சேர்க்க வேண்டியது என்ன இந்த உலகத்தில்? பாக்கியாத்து சாலிஹாத்னு சொல்லக்கூடிய நிலையான நற்கருமங்கள், நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடிய கேடயம் அதுதான் அப்படின்னு இறைவன் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திர்மிதியில பதிவாகி இருக்கக்கூடிய செய்தி இது. ரசூல்லா மிஹ்ராஜுக்கு போகும்போது அங்க இப்ராஹிம் நபி அவங்கள சந்திக்கிறாங்க. இப்போ இப்ராஹிம் நபி சொல்றாங்க, முஹம்மது நபிகளாரே, உங்களுடைய உம்மத்துக்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்குன்னு சொல்றாங்க. இப்போ நம்மலாம் உம்மத்துக்கள். இப்போ இதை கேட்கும் போதும் எப்பெல்லாம் இந்த செய்திகளை கேட்குறோமோ அப்பெல்லாம் நம்ம இப்ராஹிம் நபிக்கு வலைக்கும் சலாம் அப்படின்னு நம்ம திருப்ப சலாமுக்கு பதில் சொல்லுவோம். மாஷா அல்லாஹ். அப்போ என்னுடைய சலாத்தை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, சொர்க்கத்தினுடைய பூமி நல்ல பூமி, அங்கே இருக்கக்கூடிய நீர் ரொம்ப இனிப்பான தண்ணீர், ஆனால் எந்த மரங்களும் இங்கே இல்லை. சொர்க்கத்தில் மரம் நட சொல்லுங்க உங்கள் உம்மத்துக்கள்கிட்ட சொல்லி அப்படின்னு. பூமியில இருந்துக்கிட்டு எப்படி சொர்க்கத்தில் மரம் நடுறது, எப்படி நடுறது அப்படின்னு இப்ராஹிம் நபி நமக்கு சொல்லித்தராங்க. சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இதை சொல்லும்போது ஒவ்வொரு தடவை ஒவ்வொன்று சொல்லும் போதும் ஒவ்வொரு மரம் சொர்க்கத்தில் நடப்படுகிறது. சுபஹான் அல்லாஹ். எவ்வளவு ஒரு மோட்டிவேஷன் பாருங்க, நமக்கான நம்பிக்கை தரக்கூடிய விஷயம்னு பாருங்க. நம்மளை இங்கேருந்து பூமியிலேருந்து புஷ் பண்ணி இந்த கவலைகள்லேருந்து அள்ளி எடுத்துக்கொண்டு அப்படியே நகர்த்துகிற விஷயம்னு பாருங்க. இதை நமக்கு சொல்லித்தர்றது யாரு? தன்னுடைய நண்பன் என்று இறைவன் அறிவித்த இப்ராஹிம் நபி நமக்கு ரசூல்லா வழியாக சொல்லித்தர்றாங்க. பாக்கியாத்து சாலிஹாத் அதிகமாக செய்யுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன? அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதெல்லாம் சொல்லும்போது நிறைய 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 உள்ளம் தூய்மையாகுது, நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதை கொண்டு நம்மால் நிறைய நற்காரியங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிற இந்த விடயங்கள் தொடர்ந்து சொல்லுங்க. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் இதை சொல்லுங்க, நினைவு கூறுங்க, உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்க. இதுதான் கடைசி வரைக்கும் நம்ம சேர்க்க வேண்டியது அப்படின்னு நமக்கு சொல்லித்தரப்படுது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, இதெல்லாம் தெரியாதா என்ன? இதெல்லாம் புதுசா சொல்லித்தரீங்களா? எல்லாமே தெரியும் தான். செய்யற ஆட்கள் எத்தனை பேர்? இந்த நினைவுகளின் ஊடாகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர்?
அப்படி இந்த நினைவுகளோடு வாழும் பொழுது அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை சொல்லி, அல்லாஹ்வை புகழக்கூடிய, நினைவு கூறக்கூடிய இவற்றை சொல்லி நாம் வாழும்போது அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கானோ அப்படி வாழ்வோமே. ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் கவலைப்பட சொல்லி, வேலை செய்ய சொல்லி அல்லாஹ் சொன்னபடி நம்முடைய உள்ளம் தூய்மையாகும், கருணைமயமாகும். அப்ப நம்ம இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய செய்வோம். நிச்சயமா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவான். அப்ப நிறைய நல்ல அமல்களோட நம்ம அல்லாஹ்வை சந்தோஷமா சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் உருவாக்குவான். அதனாலதான் இவற்றையெல்லாம் சொல்லுங்க. இன்னைக்கு குர்ஆன் என்ன ஆகுது அப்படின்னா, குர்ஆன் எல்லா இடத்துலையும் பேசப்படுது. ஒண்ணுமே தெரியாத நானெல்லாம் குர்ஆன் பேசுறேன்னா பாத்துக்கங்களேன். குர்ஆன் எல்லா இடத்துலையும் பேசப்படுது. குர்ஆனை எல்லாரும் மனப்பாடம் பண்றாங்க. குர்ஆன் சம்பந்தமான எல்லா நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுது, போட்டிகள் நடத்தப்படுது. குர்ஆனுக்கான பல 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 நிகழ்வுகள் தொடர்ந்து, கான்ஃபரன்சஸ், மாநாடுகள் எல்லாமே நடக்கப்படுது. செயல்ல குர்ஆனை நான் செயலாக்குகிறேன் அப்படிங்கிற செயல்ல யாரு கன்வெர்ட் பண்றது? மனப்பாடம் பண்றோம், போட்டி நடத்துறோம், நிகழ்ச்சி நடத்துறோம், பேசப்படுகிறது, கேட்கப்படுகிறது, எல்லாமே சரிதான். செயல் வடிவத்தில் ஏழைகளுக்கு உணவு கொடு, சிறைப்பட்டவர்கள் வீட்டு பிள்ளைகளை படிக்கவை, கஷ்டப்பட்டு நிற்கிறவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொடு, அற்ப பொருட்கள் மீது ஆசை வைக்காம தேவையுடையோருக்கு அதை எடுத்து கொடுத்துரு, தேவைக்கு அதிகமா சேர்க்காத, விதவைகளுக்கு வாழ்க்கை கொடு, வரதட்சணை வாங்காத, மகர்படி மட்டும்தான் கல்யாணம் நடத்தணும், மகர் கொடுத்து ஒரு ஆண்மகன் மகர் கொடுத்து தான் கல்யாணம் பண்ணணும், அப்ப பெண் வீட்டுல இருந்து எதையும் கொடுக்க கூடாது. குர்ஆன் என்ன சொல்லி கொடுத்துச்சு? ஹலாலா நடக்க சொல்லி கொடுத்துச்சு. அந்நிய ஆண்கள்ட்ட எவ்வளவு பேணுதலா ப்ரிவென்டிவா இருக்க சொல்லுச்சு. அவற்றையெல்லாம் உடைச்சு நொறுக்கக்கூடிய பல பல சம்பவங்களை நம்மளால பார்க்க முடியுது. அப்படின்னா செயல் வடிவத்தில் குர்ஆனை கொண்டு வருகிறவர்கள் யார்? செயல் வடிவத்தில் தன் வாழ்க்கையாக குர்ஆனை வாழ்ந்து காட்டியவர்கள் யார்? செயல் வடிவத்தில் குர்ஆனாகவே தன் வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொண்டவர்கள் யார்? நம்முடைய உயிரினும் மேலான உத்தம தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி வாழ்ந்து காண்பித்தார்கள். தங்கள் உம்மத்துக்களையும் அப்படி வாழ்ந்து காட்டச் சொன்னார்கள். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? தொழுகையை முடிச்சுட்டு சலாம் கொடுத்த உடனே குடுகுடுன்னு எந்திரிச்சு ஓடிடுது. நிறுத்தி ஆற அமர அல்லாட்ட பேசி பகிர்ந்து இந்த பாக்கியாத்து சாலிஹாத்துன்னு சொல்ற விஷயங்களை எல்லாம் கேட்டு இத்தனை முறை இத்தனை முறை முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுன்னா கணக்கு சொல்லப்படுகிறது. அவற்றை தொடர்ந்து செய்து தொழுது முடிச்சு சலாம் கொடுத்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு பள்ளிவாசல்ல லைட்டை பூரா ஆஃப் பண்ணிட்டு கதவு பூட்டி எல்லாம் வெளியே கிளம்புங்க. அவ்வளோ அவசரம். ஏன்? பள்ளிவாசல்ல கரண்ட் பில் வந்துரும்ல.
அப்படியான இடங்களையெல்லாம் கேள்விப்படும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாம் நம்ம இருக்கிற இடம், நம்ம தொழக்கூடிய இடமே நமக்கு பள்ளிவாசல் தான். இஸ்லாம் எவ்வளவு பெரிய அழகான விஷயத்துக்கு கொடுத்துருக்கு பாருங்க. ஆண்கள் பள்ளிவாசலுக்கு தேடி ஓடணும், ஆனால் ஒரு பெண் ஒரு அறையில் நின்று முசலாவை விரிச்சு அங்கே தொழுதா அப்படின்னா அதே பள்ளிவாசல். அந்த அளவுக்கு நமக்கு வந்து சலுகைகளை இஸ்லாம் தந்திருக்குது. நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய உணர்வை, நம்முடைய வாழ்க்கை இஸ்லாத்துக்கு கொடுக்குறோம் இல்லை? அப்போ நம்ம எந்த அளவுக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தஸ்பீக் செய்ய சொல்லி கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை எந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்குறோமோ, அதனுடைய நோக்கத்தையும் அதுக்குள்ளே இருக்கிற நீ சொன்ன அல்லாஹ் உனக்கு பதில் சொல்லுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை ரசூல்லா கம் கற்றுக் கொடுத்ததை நம்ம எப்போ நம்ம பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்துவோமோ, சின்ன பிள்ளைகள் அஞ்சு வயசு ஏழு வயசு பிள்ளைகளுக்கு எப்போ தெளிவுபடுத்துவோமோ அப்போ அடுத்த தலைமுறை உருப்படும். நம்ம வந்து பிள்ளைகளுக்கு என்ன வாங்கி தரோம்? காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸுகளை வாங்கி கொடுத்து கொண்டு, எனக்கு தான் அதெல்லாம் கிடைக்கல, என் பிள்ளைக்காவது இதெல்லாம் செஞ்சு நான் அழகுபடுத்துறேன் அப்படின்ட்டு வெளி உலகத்தில் பொம்மைகள் போல இந்த பிள்ளைகளை வளர்த்தி விட்டுக்கிட்டு ஒரு மாடர்ன் கல்ச்சர், ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர், ஒரு ஆடம்பர கல்ச்சர், பிராண்டடுக்கு வாக்கப்பட்ட கல்ச்சர்னு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு மேக்கப்புகளை போட்டு விட்டு கொண்டு ஒரு விதமான கௌரவத்தினுடைய அப்படிங்கிற வலைப்பின்னல்களுக்குள்ள நம்ம சிக்கி சீரழிஞ்சதும் இல்லாமல் நம் பிள்ளைகளையும் அதன் வழியிலேயே கொண்டு போகக்கூடிய இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருந்தால் எங்கே இருந்து தஸ்பீக் செய்ய சொல்லி கொடுக்கிறது? எங்கே இருந்து அடுத்த தலைமுறை விளங்குறது? பிள்ளைகளுக்கு தொழுகிறதுக்கும் தஸ்பீக் செய்கிறதுக்கும் அதனுடைய மன ஓர்மைக்கும் அதனுடைய முக்கியத்துவத்திற்கும் எந்நேரமும் உள்ளத்துல அல்லாஹ்வை நிலைநிறுத்தி கொண்டிருக்க வேண்டிய தாக்கத்தையும் நம்ம நம்ம பிராக்டிஸ் பண்ணாதான், நம்ம செயலாக்கினா தான், நம்ம செயலுக்கு கொண்டு வந்தா தானே நம்ம பிள்ளைகளுக்கு செயலாக்க சொல்லித்தர முடியும். அதனாலதான் குர்ஆன் பல இடங்களில் பல வடிவத்தில் பேசப்படுகிறது. செயல்ல அப்படிங்கிற கேள்வியை நம்ம இந்த இடத்துல மிக வலிமையாக கேட்டுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அல்லாஹ் இவற்றையெல்லாம் சொல்லி காட்டுகிற அதே நேரத்துல மஹ்ஷருனுடைய தன்மை என்ன, நீங்க இதெல்லாம் மறந்துட்டு தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு வசனத்திலையும் இந்த பத்து வசனங்கள்ல கேட்கிறான். நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும். அப்படி அங்க மக்ஷர்ல கொண்டு வந்து நிப்பாட்டப்படும் போது அல்லாஹ் சொல்றான், கேள்வி கணக்கு மிக கடுமையா இருக்கும். யாரெல்லாம் பொறுப்புதாரிகளாக இருந்தார்களோ அவங்களுக்கெல்லாம் கேள்வி கணக்கு ரெண்டு மடங்கு. ஸ்கூல் டீச்சரா, பிரின்சிபாலா, மதரசா ஓனரா, பள்ளிவாசல் தலைவரா, முத்தவல்லியா, ரெண்டு ரெண்டு மடங்கு கேள்வி கணக்கு. ஏன் பொறுப்புதாரிகள்? பொறுப்பு இல்லாம ஒண்ணு ஒரு பொறுப்பையும் எடுக்காம இருந்துட்டா கூட பரவாயில்ல, ஆனால் பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு ரெண்டு மடங்கு கேள்வி கணக்கு அப்படின்னா எவ்வளவு மனதுல இந்த பயத்தோட இந்த அச்சத்தோட அல்லாஹ் நாளைக்கு மஹ்ஷர்ல வரிசையா நிக்க வச்சு கேள்வி கேட்பான், ரெண்டு மடங்கு கேள்வி கேட்பான். ரெக்கார்ட் நோட்டை முன்னாடி விரிச்சு வச்சு அத்தனையும் கண்ணுக்கு முன்னாடி தன் கண்களாலேயே பார்க்க வைப்பான். பயந்து நடு நடுங்கி கொண்டு நிற்பார்கள். சொர்க்கத்தையும் காமிச்சு நரகத்தையும் காமிச்சு அப்படின்னா ஒரு ஜட்ஜ் இங்க தப்பான தீர்ப்பு சொல்லியிருந்தார் அப்படின்னா அங்க நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மஹ்ஷரனுடைய கடுமை தெரிந்தால், அந்த கேள்வி கணக்கினுடைய கடுமை தெரிந்தால் என்ன, இங்கே இங்க ஜட்ஜ் எப்படி தப்பா தீர்ப்பு சொல்வாரா? மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, ஈராக்ல ஜட்ஜ் போஸ்டிங் கொடுக்கும்போது ஒரு இமாமாக இருந்த ஒருத்தர் அந்த போஸ்டிங்கை ஏற்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா. ஏன்? ஒரு சின்ன தவறான தீர்ப்பு சொல்லிட்டா கூட எனக்கு நரகம், என்னால முடியாது, இந்த துனியாவினுடைய இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சாட்சிகள் இருந்தா தான் இங்க வந்து தண்டனை, சாட்சிகள் இருந்தா தான் தீர்ப்புங்கிற இந்த சிஸ்டம்ல என்னால வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுக்கே நீதிபதி ஆகக்கூடிய பொறுப்பை, தலைமை பொறுப்பை வேண்டாம் என்று சொல்கிறார். காரணம், இந்த மஹ்ஷரனுடைய அச்சம், சூரத்துல் கஹ்ஃப் காட்டிய காட்சி அவருக்கு வந்து இந்த முடிவெடுக்க வச்சிருக்குது. ஆனா நம்ம அந்த இறையச்சத்தை எத்தனை சதவீதம் ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறதுல தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. அன்னைக்கு அந்த மைதானத்துல எல்லாரையும் நிப்பாட்டும் போது முஹ்மீனுடன் நல்லா ரகசியம் பேசுவானா, யாருக்கும் தெரியாத மாதிரி. என்ன ரகசியம் பேசுவானா? அல்லாஹ் கேட்பானா, என்ன பாவம் செஞ்ச அப்படின்னு. அப்போ அந்த முஹ்மீன் வந்து, யா அல்லாஹ், நான் என்னென்ன பாவங்களை செஞ்சேன் உனக்கு தெரியாதா அப்படின்னு ரொம்ப கவலையோட கண்ணீரும் கம்பளையுமாக ஒப்புக்கொள்வானா. அப்போ அல்லாஹ் சொல்வானா, உலகத்திலையும் உன்னுடைய பாவங்களை நான் மறைச்சேன், உலகத்திலேயே உன் பாவத்தை நான் மறைச்சேனா, இங்க வந்தா உன்னுடைய பாவங்களை நான் வெளிப்படுத்துவேன், நிச்சயமாக இல்லை, உன்னுடைய பாவங்களை இன்றைக்கு நான் மன்னிக்கிறேன் என்று மன்னிச்சிருவானா. சுப்ஹானல்லாஹ். இறைவன் மிகப்பெரியவன். யாருக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் கிடைக்குதுன்னு பாருங்க. யாருக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் கிடைக்குது? முஹ்மினாக அல்லாஹ் சொன்னபடி வாழக்கூடிய, பாவம் செய்யாத மனுஷன் யாருமே இருக்க மாட்டான் இல்லையா? அப்போ அந்த அந்த முஹ்மினாக ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏறுறதுலயே பிள்ளைகள் இருந்திருக்குமே. அல்லாஹ் சொல்றான், உலகத்திலேயே நான் வந்து இதெல்லாம் மறைச்சிட்டேன், இன்னைக்கு நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு மன்னிச்சு சொர்க்கத்தை தருவானா. அப்போ எவ்வளவு அழகான காட்சிகளை ஒரு பக்கம் எச்சரிக்கை செய்து, ஒரு பக்கம் மன்னித்து, ஒரு பக்கம் நம்பிக்கை கொடுத்து, ஒரு பக்கம் தீவிரமான தன்னுடைய கடுமையான முகத்தை காண்பித்து அல்லாஹ் சகலத்தையும் இந்த ஆயத்துக்கள்ல தர்றான்.
ஆகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா? அதுல அந்த காட்சிகளை விளக்கும் போது அல்லாஹ் சொல்றான், ஆகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா? பாவத்தை செஞ்சுட்டு நான் இன்ன பாவத்தை செஞ்சேன்னு பெருமை அடிக்கிறது. நான் யாரு தெரியும்ல, என் கூட இருந்த ஆட்கள்லாம் யார் தெரியும்ல, நான் எப்படி கொள்ளையடிச்சேன்னு தெரியும்ல, நான் எப்படி என் பாரம்பரியம் யாரு தெரியும்ல, நான் எப்படி ஏமாத்தி அந்த காலத்துல இதெல்லாம் நான் நானும் ரவுடிதான் சொல்லி பெருமை கொள்ளக்கூடிய கேவலமான ஒரு சமூகம். திரைப்படங்களுக்கு பெயரை இப்படி வைத்து தொலைக்கிறார்கள், நானும் ரவுடி தான். இது சின்ன பிள்ளைகள் எல்லாம் சொல்லிக்கொண்டு திரிகிறது, நானும் ரவுடி தான். பாடல்கள் வேறு. நான் எப்படியெல்லாம் அன்னைக்கு விபச்சாரம் செஞ்சேன் தெரியுமா? எனக்கு முப்பது நாள் முப்பது பெண்கள் கியூவில் நிற்பாங்க தெரியுமா? நான் யாரு தெரியும்ல? செய்கிற இவ்வளவு பெரிய பாவத்தை பற்றி கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் இந்த மக்ஷர்ல நிக்கணுமே, அப்படி ஆடை இல்லாமல் செருப்பு இல்லாமல் வெறும் கையோடு அல்லாஹ் எழுப்புவான் அப்படிங்கிற தனியாக சொந்த பந்தங்கள் எதுவும் இல்லாம நண்பர்கள் இல்லாம எப்படி அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வரப்பட்டானோ அப்படி தன்னன் தனியாக எழுப்புவான் அப்படின்னு சொன்னதோட அச்சம் இல்லாம செஞ்ச அத்தனை கொலை கொல்லை விபச்சாரம் அப்படின்னு அத்தனை பத்தியும் பெருமை அடிக்கிறது. அப்படி பெருமை அடிக்காதீங்க, அப்படி பெருமை அடிக்காதீங்க. அது இருக்கிறதுலே ஆகப்பெரிய பாவம். அதுல இந்த புத்தகத்துக்கு என்ன ஆச்சு? நரகவாசிகள் சொல்லுவாங்க, இந்த புத்தகத்துக்கு என்ன ஆச்சு? சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி தொலைச்சிருக்கு அப்படின்னு அந்த புத்தகத்தை வந்து கோவிச்சு திட்டுவாங்களாம் அந்த நேரத்துல, பதட்டத்துல. சின்னதா லேசா சிரிச்சதுல இருந்து சத்தம் போட்டு சிரிச்சது வரைக்கும் ரெக்கார்ட் ஆயிருக்கும். சின்னதா கன்னத்துல அரைஞ்சதுல இருந்து கொலை செஞ்சது வரைக்கும் ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த கன்னத்துல அரைஞ்சது இருக்குல்ல, ஒருத்தவங்க கன்னத்துல இப்படி அரைஞ்சிட்டான் அப்படின்னா அதற்கு கூட கூலி கொடுக்காமல் நான் வந்து தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு ஆண்டவன் சொல்றான். நீங்க எப்படி கருணை கோட்டாக்குள்ள போவீங்க? நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் கருணை கோட்டால போயிருவோம், எல்லாம் மன்னிச்சிருவோம் அப்படின்னு. அல்லாஹ் கருணையாளன் தான். ஆனா எல்லா விவரத்தையும் தெரிஞ்ச பிறகு தொடர்ந்து தப்பு செய்து கொண்டிருந்தால் கேள்வி கணக்கினுடைய கடினங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர்ந்த இடங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பரிசுகள் அத்தனையிலையும் நீங்க கை சேதப்படுவீங்க. இப்படி வந்து அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிக்கிறதா இருந்தா எதுக்கு நரகத்தை உருவாக்கி வைக்கிறான்? செய்யற தப்பெல்லாம் தெரிஞ்சே செஞ்சுக்கிட்டு அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இறைவன் அவன் எச்சரிக்கை செய்யறது உங்களுக்கு தான். கருணை கோட்டால போயிருவோம் அப்படின்னு தொடர்ந்து தப்பு செஞ்சு கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு. அதனால யாருக்கும் எந்த அநியாயமும் செய்யக்கூடாதுங்க. என்ன நடக்குதோ, அல்லாஹ் நமக்கு என்ன தந்திருக்கிறானோ அதில் சாப்பிட்டு அதில் வாழ்ந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கை அப்படியே கடத்த வேண்டியதான். ஒருத்தனை கெடுத்து வாழணும்னோ ஒருத்தனுக்கு அநியாயம் செய்யணும்னோ நினைக்கக்கூடாது. நீதமற்று ஒரு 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 மனசை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க.
குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுது, யாருக்கும் நீதம் இல்லாம நீ நடந்துக்கிறாத, நியாயமா இரு, இல்லைன்னா அந்த நியாய தராசுல நீ அடி வாங்குவ. எச்சரிக்கை செய்து குர்ஆன். மனுஷனுக்கு அதெல்லாம் தெரியல, செத்தா பார்த்துக்கலாம், போற அன்னைக்கு பார்த்துக்கலாம், என்னமோ இந்த உலகத்துல நூறு வருஷம் தாண்டி வாழ போற மாதிரி. ஆ செத்தா பார்த்துக்கிறலாம், போன அன்னைக்கு பார்த்துக்கலாம், வந்தா பார்த்துக்கிறலாம். அப்ப அல்லாஹ் முஃமின்களுடைய பாவங்களை மறைக்கிறான் துனியாவில், அங்க மன்னிக்கிறான். அப்ப செத்தா பார்த்துக்கிறலாம்ங்கிற மனநிலையில் இருந்தால் முஃமின்கள் ஆக முடியாது. பிறகு அல்லாஹ்வுடைய கடுமையான தண்டனைகளுக்கு ஆளாக வேண்டி இருக்கும் அப்படிங்கிற செய்திகளைத்தான் இங்கே நமக்கு தஃப்சீர்ல அல்லாஹ் தொடர்ந்து சொ சொல்கிறான். அதில் இப்னு கசீர்ல எடுக்கும்போது நபிமொழி ஒன்றில் வந்துள்ள செய்தி, மோசடி செய்பவர் ஒவ்வொருவருக்கும் அவர் செய்த மோசடியின் அளவுக்கு மறுமை நாளில் அவருக்கு பின்பக்கம் அடையாள கொடி ஒன்று உயரமாக நடப்படும். இது இன்ன மனிதருடைய மகன் இன்ன மனிதனின் மோசடியை குறிக்கும் கொடி அப்படின்னு கூறப்படுமா. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் அங்க கொடி இருக்குமா. இன்ன மனிதர் இன்ன மோசடி பண்ணியிருக்கான்னு அந்த கொடி பறந்துகிட்டு இருக்குமா. இங்க கொடியை பறக்க விடுறாங்களே, ரோடுகள் தோறும், மீட்டிங்குகள் தோறும், ஊர் ஊரா இந்த கிராமத்திலிருந்து அந்த கிராமத்துக்கு வரைக்கும் கொடி பறக்குது. ஒரு டவுன்ல இருந்து அடுத்த டவுன் வரைக்கும் கொடி பறக்குது. நான் யாரு தெரியுமில்லன்னு ஊருக்கு ஊர் கொடிகளை ஏற்றி கொண்டு இன்றைக்கு அரசியல்வாதிகள் எல்லாம் பறந்து கொண்டிருக்கிறாங்களே, அங்கேயும் கொடி பறக்குமா மஹ்ஷர்ல? இன்ன ஆள் இன்ன அநியாயங்களை செஞ்சான், இன்ன மோசடி செஞ்சான் அப்படின்னு. இன்னைக்கு என்ன சந்தோஷம்னா, இங்க யாரெல்லாம் கொடி கட்டிக்காண்டு திரிஞ்சாங்களோ பெரும்பாலான ஆட்களுக்கு வந்து அங்க கொடி பறக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க கொடி கட்டுற ஆட்களில் பெரும்பாலானோர் நியாயமா செயல்படுற மாதிரி தெரியல. அப்போ அல்ல அங்க அந்த கொடியை அவங்களுக்கு பின்னாடி கட்டி விடுவானா, மனிதரின் மோசடியை குறிக்கும் கொடி அங்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அவன் அநீதி இழைக்கப்பட மாட்டான். மனிதன் ஒரு கடுகளவுக்கு அவனுடைய செயல் இருந்தாலும் அதற்குரிய கூலியை கணக்கெடுக்கப்பட்டு அவன் அதற்கு நீதி வழங்கப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படின்னா அதுக்கு தான் அந்த கன்னத்தில் அறைதல் அப்படிங்கிற வார்த்தை வந்து இங்க இருக்குது. அப்ப ரசூல்லாட்ட கேட்குறாங்க, யா ரசூல்லா, நாம் தான் வல்லமை மாண்பு மிக்க அல்லாஹ்விடம் பிறந்த மேனியா சுன்னத், அதாவது கத்னா செய்யப்படாதவங்களா, கையில ஒண்ணுமே இல்லாதவங்களா எழுப்பப்பட்டிருப்போமே, அப்புறம் எப்படி உரிமைகளை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபிகள் சொன்னாங்களாம், நன்மை மற்றும் தீமைகள் மூலம். அதான் ரெக்கார்ட் நோட் இருக்குதே, அதை வச்சு எல்லாத்தையும் வந்து அல்லாஹ் கணக்கெடுத்து அதன் வழியாக அத்தனை உரிமைகளையும் மீட்டு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படின்னா யாருக்கும் அநியாயம் செய்ய வேண்டாம், யாரையும் ஏமாற்ற வேண்டாம், யார் மனசையும் நோவினை செய்ய வேண்டாம். இறைவன் நமக்கு என்ன வழங்கியிருக்கிறானோ அதில் ஒரு வாழ்க்கையை மேற்கொண்டு நமக்கு கொடுத்திருக்கிறதுல ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் கொடுத்து தொடர்ந்து பாக்கியாத்து சாலிஹாத்துன்னு சொல்லக்கூடிய அல்லாஹுவை நோக்கி நகரக்கூடிய அந்த நற்கர்மங்களை பெறுவதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம் பாவங்களை மன்னித்து முஹ்மீனாக நம்மை உயர்த்தி, இங்கே நம்ம பாவங்களை மறைச்சு அங்கே நம்ம பாவங்களை மன்னித்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெறுவதற்கு இந்த சூரத்துல் கஹ்ஃபின் வழியாக வழிகாட்டுவானாக. அதை நம் செயலில் கொண்டு வருவதற்கு பாக்கியத்தை தருவானாக. இறைவன் மிக பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.